முதலாவது தகவல் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அல்லாஹ் அல்லாதவர்கள் பெயரை சொல்லி எந்தெந்த பிராணிகள் அறுக்கப்படுகிறதோ அது குரானில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறுக்கப்படுதலோடு சம்பந்தமில்லாத மற்ற உணவுகளை அவங்க இறைவன் அவங்களுடைய தெய்வங்கள் பெயரை சொல்வதனால் அது ஹராமாக ஆகாது, அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என்பதை ரமலான் மாதத்தில் நம்ம விரிவான முறையில் ஒரு 3-3.5 மணி நேரம் அது குறித்து நம்ம விளக்கி இருக்கிறோம். அந்த வீடியோக்கள் மக்கள் மத்தியில் பரவலாக சென்று அடைந்தது. இந்த பதிவுக்கு பிறகு சில பேர் நமக்கு மறுப்பாக சில பதிவுகளை இலங்கையிலிருந்து போட்டு வந்தார்கள். போட்டு வந்தது மாத்திரமில்லாமல் இது குறித்து பகிரங்க விவாதம் செய்ய தயாரா என்றும் கேட்டு வந்தார்கள். அப்போது இலங்கையில் இருக்கிற நமக்கு கொள்கை அளவில் நம்மோடு ஒத்துப்போகக்கூடிய சிலோன் தௌஹீத் ஜமாத் இயக்கத்தவர்கள் அந்த விவாதத்தை நாங்கள் எதிர்கொள்கிறோம் என்று சொல்லி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் கடந்த வாரம், அதாவது 22, 23 ஆகிய நாட்கள், சனி ஞாயிறு இந்த 2 நாட்கள் கொழும்புல வைத்து இந்த ஒரு தலைப்பில் விவாதம் நடந்தது. எந்த தலைப்பு என்றால், அல்லாஹ் அல்லாதவர்கள் பெயரை சொல்லி அறுத்தால், அறுத்தல் அங்கே இருந்தால் அதுதான் ஹராமு, அறுப்பதோடு தொடர்பில்லாத எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அது ஹராம் ஆக்குவதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என்கிறது நம்ம நிலைப்பாடு. இல்லை எதுவுமே ஹராமு தான் என்பது எதிரணியுடைய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு சம்பந்தமாக தான் விவாதம் நடந்தது 2 நாட்கள். அந்த விவாதம் குறித்து அதனுடைய முடிவு என்ன, அது எப்படி அமைந்தது என்று பலரும் கேட்கிறார்கள். கேள்வியாக கேட்காம நேரடி சந்திப்புகளில் தொலைபேசி வழியாக கேட்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம சொல்கிற பதில் என்ன என்று சொன்னால், அந்த விவாதம் முழுமையாக சிலோன் தௌஹீத் ஜமாத்துடைய இணையதளத்தில் போடப்பட்டிருக்கிறது. அந்த விவாதங்களை நீங்கள் கொஞ்சம் முழுமையாக பார்த்தாலேயே அதில் எந்த கருத்து சரி என்பது உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் விளங்கிவிடும். சுருக்கமாக அதை பற்றி நம்ம சொல்வதாக இருந்தால், இதுவரை நடத்தப்பட்ட எந்த ஒரு விவாதத்திலையும் எதிரணியினர் சொல்வது 100% தவறு என்று சொல்லப்பட முடியாத நிலையில் தான் ஒரு விவாதம் அமைஞ்சிருக்கும். இந்த ஒரு விவாதத்தில் தான் எதிர்கருத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு ஆதாரமும் கிடையாது, ஒரு ஆன்சரும் கிடையாது என்பதை சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் நிரூபித்த ஒரு விவாதம். அதனால் அந்த விவாதத்தினுடைய முடிவு என்னங்கிறத நான் சொல்வதை விட நீங்கள் அந்த விவாதத்தில் நம்ம தரப்பில் சகோதரர்கள் என்ன வைத்தார்கள், எதிர் தரப்பில் என்ன வைத்தார்கள் என்பதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தெரிந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் அல்லாதவர்கள் பேரை சொல்லி மந்திரிக்கிறது, பூஜிக்கிறது இதெல்லாம் ஒரு பொருளை ஹராமாக்காது.
ஹராமாக்குவது அல்லாஹ் தான் ஹராமாக்கணும். அதனால வந்து அது தெள்ள தெளிவாக அந்த விவாதத்தில் நிரூபிச்சிருக்கிறார்கள். அது குறித்த ஒரு விஷயம் இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய விவாதம் குறித்த நம்முடைய தகவல் என்னன்னு கேட்டால், விவாதம் வந்து 100% இந்த கருத்து சரி என்பதை நம்ம தரப்பு சகோதரர்கள் நிறுவிவிட்டார்கள். அது எப்படி நிறுவினார்கள் என்பதை வந்து ஒன்று ஒன்றே வாசிச்சு வாசிச்சு நான் ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பதை விட அந்த விவாதங்களை கொஞ்சம் சிரமப்பட்டு என்ன இங்கே நீங்கள் கொஞ்சம் அதை பாருங்கள். அந்த லிங்க் வேண்டா போட்டு விட்றேன். அந்த சிலோன் தௌஹீத் ஜமாத்துடைய லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டுறேன். நீங்கள் அதை அந்த அந்த லிங்க்கில் போய் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கூட அந்த விவாதத்தை பார்த்து முடிச்சிங்கன்னு சொன்னால், அறுக்கிறதை தவிர வேறு எதுவுமே ஹராமாகாது. அறுத்தல்ங்கிறது எதில் வருகிறதோ, பிஸ்மில்லா சொல்லாமல் அறுத்தாலும் அல்லது வேறு பேரை சொல்லி அறுத்தாலும் அது ஹராமாகிவிடும். அப்படிங்கிறதை தவிர வேறு எந்த உணவுல அவன் என்ன மந்திரம் செஞ்சாலும் சரி, பூஜை செஞ்சாலும் சரி, புனஸ்காரம் செஞ்சாலும் சரி, அது ஹராம் ஆகவே ஆகவே ஆகாது என்பது தெல்ல தெளிவாக அந்த விவாதம் நிரூபித்திருக்கிறது. இது சொல்ல வேண்டிய முதலாவது ஒரு செய்தி. இதை விவாதம் தொடர்பாகவே வந்து இன்னொரு சந்தேகங்களை நம்ம மக்கள் கேட்குறாங்க. அந்த விவாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சிலோன் தௌஹீத் ஜமாத்தோட பயணித்த ஒரு 3 மௌலவிகள் வந்து உள்ளே இருக்கும்போதே இதை கருத்தை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் என்று மாற்று கருத்தில் இருந்தார்கள். இருந்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அந்த விவாத நேரத்தில் எதிரணியில் போய் சேர்ந்து அவங்க சார்பாக விவாதிக்க வந்திருந்தாங்க. அப்போ எதிரணியில் போய் நின்று நம்மளோட தான் இருந்தாங்க. விவாதத்துக்கு பிறகு ஒருவரும் மாறலை. விவாதத்துக்கு பிறகு எல்லாம் அந்த பக்கம் மாறி இருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். விவாதம் நடத்துவதற்கு முன்னாடி அந்த 3 மௌலவிகள் என்ன நினைத்திருக்கிறார்கள்னு கேட்டால், இது பூஜை செஞ்சதை சாப்பிட்டா அது சிறுக்கில் வந்துருமேன்ற அந்த ஒரு எண்ணத்தில் நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த காரணத்தினால் அவர்கள் அதுக்கு உண்மையாளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தரப்புல போய் நின்று அவங்க சார்பாக வாதிட்டார்கள். அதையும் அப்படி போனார்கள், நம்மளோட இருந்தவர்கள் ஏன் அப்படி போனார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பல பேர்கிட்ட கேட்பாங்க. இது ஒரு ஆச்சரியமானது கிடையாது. நம்முடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னதைத்தான் கரெக்டாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளணும் என்கிற ஒரு வலியுறுத்துகிற ஒரு அமைப்பு நம்ம கிடையாது. மார்க்க ரீதியாக சொல்கிற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது சரி என்று அவங்களுக்கு பட்டாதான் ஏற்றுக்கிறணும். சரின்னு படலைன்னா அவங்க மாற்று கருத்தில் இருக்கலாம். அவங்களுடைய அமலுக்கு நான் பொறுப்பாக முடியாது, என்னுடைய அமலுக்கு அவங்க பொறுப்பாக முடியாது. அந்த வகையில் அவங்க மாற்று அணியில் இருந்ததில் வந்து நமக்கு எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது, அதில் ஒரு சங்கடமும் கிடையாது. இருந்தாங்க, அந்த தரப்பில் விவாதம் பண்ணாங்க. அவங்க உள் மனசு ஒத்துருக்கும், நம்ம தேவையற்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டோம் அப்படிங்கிறத இந்த விவாதத்தின் முடிவில் அவங்க மனசார ஏற்றிருப்பார்கள். வெளிப்படையாக சொல்ல வைக்கப்பட்டாலும் நிலைமை இதுதான். அதனால் அவர்கள் மீது நமக்கு எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்வும் கிடையாது. நம்மளோட பயணித்த எத்தனையோ பெரிய பெரிய மூத்த தலைவர்களாக இருந்தவர்கள்லாம் கூட சிறுக்கில் போய் நின்று இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணுறதை பார்க்குறோம். இப்படியெல்லாம் நிலை மாறுதல் என்பது மனிதர்கள்ட்ட ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். இதையெல்லாம் ஒரு அளவுகோலாக வைக்கக்கூடாது என்பதையும் அடுத்து இந்த விவாதம் தொடர்பாக உள்ள செய்தியாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த விவாதத்தில் முக்கியமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த எதிரணியில் வந்து விவாதிச்சாங்கல்ல அவர்களை, அது குறித்து எனக்கு சில தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. என்ன தகவல்னு கேட்டால், இந்த எதிரணியில் விவாதிக்கிறவர்களை இயக்கிறது வந்து இலங்கையில் இருக்கிற ரஸ்மின் எம்ஐசி என்பவர் தான். அவர் தலைமையில் ஆலோசனைகள் நடக்கிறது, அவர் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்குறாரு, ஒவ்வொருத்தட்டையாக பேசி அவர் ஆள் பிடிக்கிறாரு, இந்த பக்கம் வாங்க இந்த பக்கம் வாங்க என்று கூப்பிடுகிறார் என்கிற மாதிரி பல சகோதரர்கள் எனக்கு தகவல் தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எந்த அளவுக்குலாம் தெரிவித்தாங்கன்னு கேட்டால், நம்ம அல்தாஃப் அவர்கள், இலங்கை அல்தாஃப் அவர்கள் நிறைய தாவா களத்தில் களமாடக்கூடியவர். அவருக்கே இந்த ரஸ்மின் ஃபோன் பண்ணி நம்ம அந்த பக்கம் உட்காந்துருவோம் வர்றீங்களா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துருவோமா அப்படின்லாம் அந்த சைடில் எதில் அந்த இதெல்லாம் ஹராம் என்று சொல்லக்கூடிய அணியில் அமர்ந்துருவோமா என்று அவர் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி இன்னும் பலர்ட்டையும் அவர் கேட்டிருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் எனக்கு வந்தது. அப்போ நம்ம என்ன நினைச்சோம்னு கேட்டால், அவர் அதான் அவருடைய கருத்தாக இருந்தால் அதன் பக்கம் நிற்கட்டுமே, அதில் என்ன இருக்குது, நின்றுட்டு போகிறாரு, அவரே போய் விவாதிக்கட்டுமே, அதில் ஒன்றும் நமக்கு பிரச்சனை கிடையாது என்ற அளவு தான் நான் எடுத்துக்கொண்டிருந்தேன். இந்த நிலையில் இந்த விவாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு அவர் ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி இந்த அதுக்கு முன்னாடியும் பல முறை இதே தலைப்புக்கு பேசியிருக்கிறார். இதே தலைப்பு, இந்த பூஜை செய்யப்பட்ட பொருள் சம்பந்தமான விஷயத்தில் நான் சொல்கிறதான் கரெக்ட் என்பது போல பல முறை பேசியிருக்கிறார். இறுதியாக அந்த விவாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசுகிறாரு, நம்ம நிலைப்பாடு தான் சரியான, உங்கள் நிலைப்பாடு தான் சரியானது. நான் அல்தாஃபியிடம் கூட பேசினார் இல்லைன்னு தெரியல, அவர் சொன்னது என்கிட்ட சொன்னது, அல்தாஃபியிடம் கூட பேசினேன், அவரும் உங்கள் நிலையத்தான் சரிகான்றாரு, அவரை வீடியோ போட சொல்லியிருக்கிறேன் இது சம்பந்தமா அப்படின்னு சொல்லி, இந்த பூஜை செஞ்சது ஹராம்ங்கிற கருத்தில் நான் இல்லை, நீங்கள் எந்த கருத்தில் இருக்கு அந்த கருத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்னிடத்துலையும் பேசினார். அப்போ தான் எனக்கு இது வந்து, இவர் ஒரு நிலை மாற்றமாக இருந்தால் அந்த பக்கம் இருந்துட வேண்டியதானே, அது ஏன் எனக்கு ஒரு முகம் காட்டுறார் அங்கே ஒரு முகம் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எனக்கு அப்போ தான் வருகிறது இவர் மேலே. இவர் வந்து அந்த விவாதம் பண்ணாங்கல்ல, அதுதான் அவருடைய கருத்தாக இருந்தால் நான் அதில் தான் இருக்கேன்னு டிக்ளேர் பண்ணணும். ஆனால் ரகசியமாக மஷூரா நடத்துகிறாரு, பண்ணுறாரு, ஆன்லைனில் குறிப்புகள்லாம் கொடுக்குறாரு அந்த விவாதத்துக்கு. விவாதம் முடிஞ்சவொன்னே அந்த குரூப்புக்கு சாப்பாடு அவர் வீட்டிலாம் நடக்கிறது. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அதுலேயே இருந்தால் அது ஒரு கரெக்ட், ஒரு சிற்கு பயங்கர குற்றம் என்ற கருத்தில் அந்த எதிர்த்தரப்பு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு மார்க்க மசாயிலில் வந்து இவர் என்ன செய்யணும், நான் அதில் தான் அதான் சரின்னு சொன்னால் அதில் அவர் இருக்கணும், இருக்கிறேன்னு டிக்ளேர் பண்ணணும், அவங்களோட சேர்ந்து விவாதத்தில் போய் உட்காரணும். ஆனால் என்ன பண்றாருன்னு கேட்டால், அந்த பேசுகிற ஆட்கள்கிட்ட மட்டும் தன்னை அடையாளம் காட்டிக்கிறாரு, வெகுஜன மக்கள்கிட்ட நான் இதில் ஒதுங்கி இருக்கிறவன் என்கிற மாதிரி என்ன செய்யறாரு, அந்த மக்களுடைய ஒரு ஆதரவு அதெல்லாம் இழந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அப்படி ஒரு நிலைப்பாட்டை காட்டிக்கிட்டு இருக்கிறது தான் என்னிடத்திலும் காட்டுறாரு. எப்படி அதை நீங்க சொல்றதான் சரிங்கிற அளவுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு அதே நேரத்திலேயே அல்தாஃபு ஃபோன் பண்ணி நம்ம அந்த பக்கம் எதிரணியில் இருக்கார் அவரோட போய் உட்காந்துருவோமா அப்படின்னு கேட்டது வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாத உறுதியான ஒரு விஷயம்.
எந்த குற்றம் எந்த தவறு துரோகம் செய்தவர்களையும் நம்ம வந்து ஏற்று நம்பிடலாம். இருமுகம் காட்டுற யாரையும் நம்பக்கூடாது. நீ என்ன எதுல இருக்கிறேங்கிறத கூட காட்டாம சம்பந்தப்பட்ட என்னிடத்திலே நீ மறைப்பாயானால் அப்ப நீ எல்லா ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட சொல்ற எல்லாமே ஃப்ராடு தானே. நீ என்ன வேணாலும் உண்மையாளர் கிடையாது இவர். இவர் உண்மையாளர் இல்லைன்னு எப்ப தெரியுதுன்னு கேட்டா, என்னிடத்துல போன போட்டு நீங்க சொல்றதான் சரிங்கிறாரு. அந்த தரப்பையெல்லாம் அந்த உசுப்பி விட்டு இந்த விவாதத்துக்குரிய அதெல்லாம் செஞ்சதை இவர் தான் செஞ்சிருக்காரு. அந்த அளவுக்கு சில தகவல்கள்லாம் வந்துச்சு. அப்படி ஒரு நிலை, அதான் உன்னுடைய மார்க்க ரீதியா அது கருத்துன்னா அதை நான் குறை சொல்லவே மாட்டேன். எதிரணியில இருந்தவர் விவாதிச்சிருந்தா கூட அது குறை கிடையாது, அவருடைய உரிமை. அவர் நம்பகமற்றவர் இருந்தால் அதனால் நான் முடிவெடுக்க மாட்டேன். ஆனால் அதை வெளி மக்களுக்கு சொல்லாம அந்த விவாதத்துல எதிரணியில இருக்கிறாங்கல்ல அவங்கள மட்டும் கூட்டி வச்சு மஷோரா பண்றது, வழி நடத்துறது. இன்னும் சொல்ல போனா அந்த விவாதத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அறுத்து பலியிடுதல்ங்கிற டாபிக் பாதி இருந்துச்சுன்னு சொன்னா பாதி வந்து சிலோன் தௌஹீத் ஜமாத்து ராசிக்கு இந்த மாதிரியான அவங்களுடைய நிர்வாக செயல்பாடுகளை திட்டுறதாகவே அமைஞ்சிருந்தது. இதெல்லாம் இவருடைய வழிகாட்டு, இவர் தான் அந்த நிலைப்பாட்டை பலர்டையும் சொல்லியிருக்காரு. அதைத்தான் அந்த விவாதத்தில் அவங்க பிரதிபலிச்சாங்க. இந்த அளவுக்கு அவருடைய அந்த கைட்னஸ்ல நடந்ததுனாலதான் அவங்க தடமாறினாங்க என்பதை என்னால் ஊகிக்க முடிகிறது. அப்படி போனா கூட நீ எதுக்காக வேண்டி ரெட்டை வேஷம் போடுற? என்னிடத்துல வந்துகிட்டு நீங்க சொல்றதான் கரெக்ட், இந்த அல்தாஃபிலாம் உங்க பக்கம் பேச போறாருன்ற அளவுக்கு தகவல் கொடுக்குற ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே டேட்ல என்கிட்ட பேசின அதே நாள்ல வந்துகிட்டு இன்னொருத்தர்ட்ட அங்க உள்ள ஆள்கிட்ட பேசி நீங்களும் வாங்க விவாதத்துக்கு, நம்ம இந்த சைடில் உட்கார்ந்து விவாதிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்திருந்தானே இவர் உட்கார்ந்துருப்பாரு. அவர் மாதிரி ஒரு ஆளுக்கு வராதனால இவர் பேக்ரவுண்ட்ல இருக்கிற முடிவு கொண்டார். அப்பதான் நான் யோசிச்சேன், நான் வந்து யாரை வேண்டாலும் நம்புவேன், ரெண்டு முகம் காட்டுற எவனா இருந்தாலும் நம்ப மாட்டேன். அந்த தேதிக்கு இப்ப முன்னாடி வரைக்கும் பல யோசனைகள்கிட்ட கேட்பாரு. இந்த பாலஸ்தீன் பிரச்சனைக்கு வந்து அவரை பேச வச்சது, அதுக்குரிய இந்த மெத்தட்ல பேசணுங்கிற அளவுக்குலாம் நான் ஆலோசனை கொடுத்தேன். அப்படி தொடர்புலாம் இருந்தார். என்கிட்ட அவருக்கும் சிலோன் தௌஹீத் ஜமாத்துக்கும் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டு நிலை எடுக்க மாட்டாரு. அவர் எதுல அரசியல் வேண்டாம் போய்கிட்டு இருக்கிறார், அவ்வளவுதான். அவங்க இந்த அரசியல் வேணாண்டா அவங்க ஒரு நிலையில போயிட்டு இருக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம இதே லைவ்னு அறிவிச்சோம். அதுக்கு பிறகு நம்ம வெறுக்கவும் இல்லை. அவர் தேவையான ஆலோசனைகளை கேட்பார், ஆலோசனை கொடுப்போம். ஏன்னு கேட்டா நம்ம நிலைப்பாட்டுக்கு மாத்தமானதுல இருந்தா கூட எனக்கு அதுல வருத்தம் வராது, வருத்தப்படவும் கூடாது. ஆனா இவர் என்ன செய்யறாரு, கள்ளத்தனமாக அந்த பக்கம் உள்ள எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு என்னுடைய பக்கத்துல வந்துகிட்டு நீங்க சொல்றாங்க சரின்னு பேசும் பொழுதுதான் இது வந்து ரெட்டை முகம் காட்டுறவங்க, ரெட்டை முகம் காட்டுற ஆளை மட்டும் நம்பிடவே கூடாது. என்ன வேணாலும் செய்வார்கள். இப்ப நடிச்சு விட்டார்களோ அவங்க கழுத்தறுக்கிற அளவுக்கு வருவாங்க என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அந்த மாதிரி நடிக்கிற யாரா இருந்தாலும் நான் அதோட சுத்தமா அவர்களை முழுமையா விட்டு ஒதுக்கி, ஒவ்வொரு மனுஷனும் ஒதுக்கிறோம். நடிக்கிற ஆள்கிட்ட நீங்க இருந்தீங்கன்னா எப்படி நம்பி அவர்கிட்ட பேசுவீங்க? எப்படி நம்பி ஒரு கருத்து பரிமாற்றம் செய்வீங்க? எப்படி பக்கத்துல வச்சுக்கிருவீங்க?
அப்படிதான் எல்லா மனிதனும் எல்லாம் நினைக்கணும். நீங்கள் கூட அப்படி ரெண்டு முகம் காட்டுற ஆள்கிட்ட வந்து நெருக்கம் வச்சீங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட ஆதரவா பேசுறது உங்களுக்கு ஆதரவா தான் பேசுறாரு, நீங்க எப்படி எடுப்பீங்க அவரை? அப்படி ஒரு நிலை இருக்கிற காரணத்தினால அந்த அந்த தேதிக்கு பிறகு இவரை முழுமையாக நான் இவருடைய நம்பரை பிளாக் பண்ணிட்டேன், இவருடைய பேஜ்களை பிளாக் பண்ணிட்டேன். இவரோட எந்த சங்காத்தம் வச்சுக்கிற தகுதியற்றவர். அங்க நீ அதுல இருந்தா அதுல ஏறி, இதுல இருந்தா இதுல ஏறி, அவங்ககிட்ட போய் நான் இதுல இருக்கிறேன், இவங்ககிட்ட போய் இதுல இருக்கிறேங்கிறது இருக்க, இதை வந்து இது ஏமாற்று தன்மை உள்ளவரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அப்படிங்கிற காரணத்தினால அவருடன் உள்ள எல்லா விதமான உறவுகளையும் நான் அறுத்து கொண்டேன். இதை எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, என்னோட அவர் இருக்கிறாருன்னு நினைத்து நீங்க அவரோடு தொடர்பு கொள்வது, தகவல் பரிமாறுவதெல்லாம் நினைச்சீங்கன்னா செய்ய வேண்டாம். அவருக்கு நமக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அவர் நம்பிக்கைக்குரியவர் கிடையாது. அது மார்க்க விஷயத்துல அவன் வந்து இதை சிறுக்குங்கிறான், இந்த மாதிரி பூஜை செய்யப்பட்ட பொருளை திண்டா சிறுக்குங்கிறான், அதுதான் அவருடைய நிலைப்பாடு. அப்படி இருக்குமேயானால் அந்த விஷயத்துல இருக்கு நடிக்கணும், அதான் உன் கொள்கைனா டிக்ளேர் பண்ணி சொல்ல வேண்டியதானே. அப்படி சொல்லாம அது அந்த அந்த விவாதத்துக்குரிய அரேஞ்ச்மெண்ட், ஏற்பாடு, தங்குறது, சாப்பாடு கப்பாடு எல்லாம் இவர் தான் மறைமுகமா செஞ்சு கொடுத்துருக்காரு. எல்லாம் செஞ்சுட்டு அதுல நான் அதுல தான் இருக்கேன்னு சொல்லி இந்த மேடையில் வந்து உட்கார்ந்து இருந்தா கூட இவர் ஒரு நம்பகமானவர் நான் எடுத்திருப்பேன். அந்த பையில அந்த சைடில் உட்கார்ந்து விவாதம் பண்ணி அல்ல அதன் சைடில் ஒரு பார்வையாளராக உட்கார்ந்து இருந்தா கூட இவர் தன் கருத்தில் நடிக்கல. இப்ப என்ன செய்யறாரு, யாரும் அவர் அந்த கருத்தில் இருக்கான்னு அறியவே மாட்டாங்க, அப்படி நடிக்கிறார். அந்த தாய்களா வந்தாங்களா அவங்களை தவிர மற்றவங்கள்ட்ட என்ன செய்யறாருன்னா சைலண்ட் மோட்ல இருக்கிறார். இவரை வந்து பொதுவா இருக்கார், பார்த்துக்கிட்டு இருக்கிறார், எதுலையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கணுமா, யாரையும் இழந்துடக்கூடாதான், அதே நேரத்தில் திருட்டு வேலையெல்லாம் பார்க்கணுமா. இப்படி வந்த கேவலமான வேலை செஞ்ச காரணத்தினால அவர்கிட்ட இனி ஒரு காலத்துல நான் எந்த தொடர்பு வச்சுக்கிறவும் மாட்டேன். நான் அவரோடு இருக்கிறேன்னு நினைத்து நீங்கள் அவரோட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவர் தொடர்பு கொள்ளுங்க, கொள்ளாம போங்க. இவர் நம்பகமற்றவர் என்பது என்னுடைய நிலைப்பாடா இருக்கிறதுனால என்னோட இருக்கிறார்னு நினைத்து நீங்கள் அவரோட கருத்து பரிமாற்றம் எதுவும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதை வந்து அடுத்த ஒரு அறிவிப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.